அடுத்த முக்கியமாக அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று ஐந்து தடவை அழைத்து ஐந்து வகையான ஒழுக்கங்கள் அல்லாஹ் படித்து தாரான். ஒழுக்கமுள்ள சமூகம் முஸ்லிம் சமூகம். எப்போ ஒழுக்கம் போயிடுமோ இந்த சமூகத்துக்கும் அழிவு இறங்கிடும். என்ன ஒழுக்கம் அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான்? முதலாவது ஒழுக்கம், அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடும். எப்பயும் யாருக்கு வழிபடணும்? அல்லாஹ் ரசூலுக்கு தான் குர்ஆன் ஹதீஸ். அதுக்கு அங்கிட்டு போகப்பட வாழ்க்கையில். அதை தாண்டி நீங்களோ உங்களுக்கு அல்லாஹ்ட சாபம் தான். அது முழு உலகமும் சேர்ந்து முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்கல. முதலாவது. ரெண்டாவது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காலமும் கண்ணியப்படுத்தும். அவங்க ஹயாத்தோடு இருந்தாலும் சரி, அவங்க மௌத்தானாலும் சரி, அவங்களோட கண்ணியத்தில் எந்த குறைவும் செய்யக்கூடாது. மூன்றாவது, செய்திகள் காதுக்கு எட்டினா உடனே நம்பிடப்படாது. அல்லாஹ் படிச்சு தர ஒழுக்கங்கள். ஒரு செய்தி ஒன்று காதுக்கு வந்து எட்டுது, ஆண்டை தானே எல்லாமே இருக்குது ஊடகம், பொய்கள் இட்டுக்கட், உடனே நம்பிடக்கூடாது. முஸ்லிம் என்பவர் நம்ப மாட்டார். மூணாவது ஒழுக்கம். நாலாவது ஒழுக்கம், மற்றவர்களை கிண்டல் பண்றது ஹராம் ஒரு முஸ்லிமுக்கு. அது யாராக இருந்தாலும் சரி, மற்றவங்களை கிண்டல் பண்றது ஒரு முஸ்லிமுக்கு ஹராம். கிண்டல் பண்ணுவது ஹராம் என்பது இந்த சூரா தெளிவுபடுத்துது. கிண்டல் என்றா என்ன? ஒரு சபையில சிரிக்க வைக்கிறதுக்காக பொய்யையும் சொல்லலாம், கிண்டல் பண்றது. ஐந்தாவது, மக்களுடைய குறையை தேடுதல், கெட்ட எண்ணம், அவர்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை பேசுதல், இந்த மூணையும் தடை செய்யும். என்னிடத்துல ஒரு குறை இருக்குது, ஒரு ஆள் என்ற குறையை தேடுறார் தேடுறார் தேடுறது ஹராம், முடியாத ஒரு முஸ்லிமுக்கு. ரெண்டாவது, கெட்ட எண்ணம் வைக்கிறார். மூன்றாவது, என்னிடம் இருக்கக்கூடிய குறைய அவர் பேசுறார். இந்த மூணும் ஹராம். இந்த ஐந்து வகையான ஒழுக்கங்களையும் இந்த சூரா படித்து தரு.